சவுக்கு சங்கர் பற்றி நிறைய தகவல்கள் வந்து ஆன்லைனில் இருக்குது. பட் ஆனால் ரொம்ப நம்பகத்தன்மையான ஒரு சோர்ஸ்லேருந்து நான் இப்போ நிறைய வெளிவராத தகவல்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த மாலதி அவங்க தான் சவுக்குக்கு வீடு வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமா வாங்குனாரு. அவங்க இது வரைக்கும் அவங்க அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப அந்த விஷயம் உண்மைதான் போல.
ஃபெலிக்ஸையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நியாயமாக பார்த்தா ஃபெலிக்ஸ்ட் வந்து ஒரு கிராஸ் கொஷினாவது பண்ணியிருக்கணும், ஏன் பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கப்படுது. அண்ட் இருந்தாலும் நிறைய ஜேர்னலிஸ்ட் யார் சவுக்கிட்ட இன்டர்வியூ போனாலுமே ஒரு கிராஸ் கொஷின் பண்ணாத ஒரு மென்டாலிட்டிக்கு ஏன் அப்படி இருக்காருன்னு உங்களுடைய பார்வையில்?
அடுத்த இன்டர்வியூ குடுக்க மாட்டாரு. <laughs>
பணம், ப்ராப்பர்ட்டி, காரு, லக்ஸரி கார், இது எல்லாமே சவுக்குக்கு எப்படி வருது? எங்கே சாதாரண ஒரு ஊடகவியலாளரால் இவ்வளவு விஷயம் பண்ண முடியுமா? இவ்வளவு பணம் எடுக்க முடியுமா?
ஒரு வேட்பாளர்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுக்கிறாரு அப்படின்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 5லிருந்து 6 லட்சம் வாங்குனதா சொல்றாங்க. சரிங்களா? இதுலயும் வந்து
இது சவுக்கு மேலே ரொம்ப அகெயின்ஸ்டாக ரொம்ப காட்டமாக வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் வந்து ஸ்ரீமதி விஷயம். ஸ்ரீமதி விஷயத்தில் அவர் உண்மையிலே காசு வாங்கினாரா?
ஆமா வாங்குனாரு.
reflect journal நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட டைம்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டிலேருந்து திரு Pradeep அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட தான் பேசுகிறோம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் பிரதர்.
இது வந்து ஒரு அன்ஃபில்டர்ட் இன்டர்வியூவாக, ஒரு அன்சென்சார்டாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நிறைய கேள்விகள் இருக்குது.
சரி, ஓகே.
ஏன்னாக்க சவுக்கு சங்கர் பற்றி நிறைய தகவல்கள் வந்து ஆன்லைனில் இருக்குது.
ஓகே.
பட் ஆனால் ரொம்ப நம்பகத்தன்மையான ஒரு சோர்ஸ்லேருந்து நான் இப்போ நிறைய வெளிவராத தகவல்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சரி.
ஸோ முதல்ல அவருக்கும் டைரெக்டாக கேட்குறேன், அவருக்கும் பிஜேபிக்கும் இருக்கிற கனெக்ட் என்ன?
அவருக்கும் பிஜேபிக்கும் இருக்க கனெக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா, அவருக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. பிஜேபியில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட நண்பர்கள் இருக்கிறாங்க. அது பிஜேபின்னு மட்டும் கிடையாது. எல்லா கட்சியிலயும் அவருக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க.
எல்லா கட்சியிலும் இருக்காங்க.
இதை தவிர்த்து அவருக்கு பெருசா வந்து பெரிய ஒரு கனெக்டோ இதுன்றதெல்லாம் எதுவும் கிடையாது.
அண்ணாமலை அவர்களுடைய போஸ்டிங்கை வந்து காலி பண்ணுறதுக்காக சவுக்கு சங்கரை பிஜேபியில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மையானது?
ஆமா.
ஏன் அப்படி பண்ணணும்?
ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னா, இத்தனை நாளா பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள பத்தி இவர் எங்கேயுமே பேசியிருக்க மாட்டாரு. சமீபத்தில தான் வந்து அதுவும் ஒரு ஒரு 1 மாசம் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஒரு அடுத்த 45 நாள்ல நான் வந்து பிஜேபிய காலி பண்றேன் அப்படின்ற மாரிலாம் வந்து ட்வீட் போட்டிருப்பாரு.
நேரடியாக எங்கேயும் தாக்கி பேசின மாதிரி இல்லை. ம் ம்
இது வந்து அவர் பிஜேபிய காலி பண்றாரு அப்படின்றத தவிர, அண்ணாமலை அவர்கள காலி பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய ஒரு முழு இன்டென்ஷனே இதுல.
ம்
நான் ஆரம்பத்திலேயே சொல்றேன்ல உங்ககிட்ட, பிஜேபியில அவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
அதுல ஒரு சிலருக்கு வந்து இவர புடிக்காது.
ம்
இவர வச்சு அந்த இடத்துல பயன்படுத்துறாங்க. அவ்வளோதான் இதுல.
ஓகே. இந்த எலெக்ஷன் டைமுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம் முன்னாடி நடந்தது என்ன?
ம்.
அண்ட் சவுக்கு சங்கர் வந்து பல இடத்துல காசு வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் ஆனால் பிஜேபிட்டேருந்து அதிகமான அளவில் காசு வாங்கி டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக பேசி ரெண்டு பக்கமும் ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் ஒன்று வருது. அதை பற்றி உங்களோட கருத்து?
பிஜேபியில இருந்து அவர் காசு வாங்கியிருந்தார் அப்படின்னா, பிஜேபிக்கு ஆதரவா அவர் பேசியிருக்கணும்ல இந்த எலெக்ஷன்ல.
ம் எங்கேயுமே அப்படி பேசல.
அவர் எங்கேயுமே பேசலையே. பிஜேபிக்கு ஆதரவா எங்கேயுமே பேசல. அவரு முழுக்க முழுக்க அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மத்தியில வந்து காங்கிரஸ் வரணும், இங்க திமுக வரக்கூடாது.
காங்கிரஸ் வரணும்,
இதுதான் வந்து அவருடைய அஜெண்டாவே.
அதிமுக வரணும்.
இதுதான் வந்து அவருடைய அஜெண்டாவே இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் பிஜேபி கிட்ட இருந்து காசு வாங்கியிருந்தார் அப்படின்னா பிஜேபிக்கு ஆதரவாக தானே செயல்பட்டு இருக்கணும்.
கண்டிப்பா.
கம்ப்ளீட்டாக ஒரு அகேன்ஸ்டாக எதிர்த்துட்டு தானே இருந்தார் இதில் பிஜேபியை.
ம். ம். இப்போ வந்து ஃபெலிக்ஸையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நியாயமாக பார்த்தா ஃபெலிக்ஸ்ட்டு வந்து ஒரு கிராஸ் கொஷினாவது பண்ணியிருக்கணும். அது ஏன் பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கப்படுது. அண்ட் இருந்தாலும் நிறைய ஜேர்னலிஸ்ட் யார் சவுக்கிட்ட இன்டர்வியூ போனாலுமே ஒரு கிராஸ் கொஷின் பண்ணாத ஒரு மென்டாலிட்டிக்கு ஏன் அப்படி இருக்காருன்னு உங்களுடைய பார்வையில் இருக்கு?
அடுத்த இன்டர்வியூ கொடுக்க மாட்டார்.
ம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வழக்கு இதே ஃபெலிக்ஸ் அவர்கள் தான் வந்து எடுத்தார்.
ம். ம்.
அப்போவும் வந்து என்ன சொல்கிறாரு, பெண் ஓயக்களை வந்து நீதிபதிகள் வந்து தவறாக வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அந்த இடத்துல ஃபெலிக்ஸ் வந்து ஒரு கிராஸ் கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்கலாம்ல, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு வார்த்தை, என்ன ஆதாரம் இருக்குது, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்.
ம். ம். ம்.
நான் அவர் எங்கேயுமே கேட்கலையே.
ம்.
அவர் இந்த ஒரு இன்டர்வியூ இப்போ ரீசெண்டாக எடுத்த இன்டர்வியூவும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு ஆதாரம் எதுவுமே கேட்டிருக்க மாட்டார்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
ஆமா தோழர்னு தலையை தான் ஆட்டியிருப்பார். அதில்
ம். இல்லை, அதுவும் போக இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஃபீஸர்ஸை அவன் இவன்னு பேசுறது, அப்புறம் வந்து ஒருமையில பேசுறது.
ஒருமையில் ஆஃபீஸரில் வந்து அவன் இவன் சொல்கிறது, அது இல்லாமல் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை வந்து ரொம்ப இன்டீரியரில் போயிட்டு இது பண்ணுறது.
ம். ம். ம்.
ஒரு ஆஃபீஸர் தப்பு பண்ணியிருக்கிறாரு, அவர் வந்து லஞ்சம் வாங்கிட்டாரு, இந்த வேலையை அவர் சரியாக பண்ணல அப்படின்னா நீங்கள் அதை சுட்டி காட்டி பேசலாம், அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது.
ம். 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 ம்.
ஆனால் அந்த ஆஃபீஸருடைய பர்சனல் லைஃப் உள்ள போயிட்டு இவரை வச்சுட்டு இருக்கிறார், அவர் இவரை வச்சுட்டு இருக்கிறார் அப்படின்னா இதை வந்து எப்படி ஏற்றுப்பாங்க?
ம். ம்.
இப்போது என் மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சா அதை நானே ஏற்றுக்க மாட்டேன்.
ம். ம்.
ஒரு ஐபிஎஸ் கேடரில் இருக்கிறவங்க இதை எப்படி ஏற்றுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. கண்டிப்பா. சவுக்கு அவர்கள் வந்து அமர் பிரகாஷ் ரெட்டி அவர்களை சந்திச்சார்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஸோ அதான் நீங்க சொன்ன தகவலே நான் திருப்பி உங்கள்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். இதெல்லாம் என்ன அனுமானத்தில் சொல்றீங்க? அண்ட் எப்படி உங்ககிட்ட சாலிட் ப்ரூஃப்ஸ் இருக்கா அதுக்கான?
கோர்ட்டில் மீட் பண்ணதுங்க.
ஓகே.
அமர் பிரசாத் ரெட்டி இல்லைன்னு நீங்கள் மறுக்க சொல்லுங்க, நான் அதுக்கு ப்ரூஃப் சொல்கிறேன், கொடுக்குறேன்.
ம்.
நான்
ஸோ அது கோர்ட் வாசல்ல வளாகத்தில் மீட் பண்ண கோர்ட்டு உள்ள நம்ம சொல்லணும்.
கோர்ட்டு உள்ள நடந்த சந்திப்பு அது, கோர்ட்டு வெளியெல்லாம் கிடையாது.
ஓகே.
உள்ள கோர்ட்டு உள்ள வெளியில ஒரு பெஞ்சில் வந்து உட்காந்து பேசுறாங்க, அது உள்ள நடந்த சந்திப்பு.
ஓகே. ஓகே.
அது இல்லைன்னு அவர் நீங்கள் மறுக்க சொல்லுங்க.
என்ன கான்வர்சேஷன் போச்சாங்க?
அது நான் சொல்லக்கூடாதுங்க, அது அவரே சொல்லட்டும்.
ஓகே.
அவர் இல்லைன்னு நீங்கள் மறுக்க சொல்லுங்க.
இல்லை உங்களுடைய சோர்ஸ் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சோர்ஸ்லேருந்து கிடைச்ச தகவல் இருக்குங்க.
எங்க கூட நான் தாங்க இருந்தாங்க கோர்ட்டில், அவ்வளோதாங்க.
ம்.
சும்மா ஜென்ரலாக ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து பேசினா என்ன பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான்.
ம். ஓகே.
ஆக்சுவலாக நம்பரே வந்து அப்போ தான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க 2 பேரும்.
ம். இப்போ குண்டாஸ் போடுற அளவுக்கு சவுக்கு சங்கர் மேலே அவர் பண்ண கிரைம்ன்றதை தாண்டி இப்போ குண்டாஸ் போட்டு ஃபெலிக்ஸையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்குறீங்க?
சவுக்கு சங்கர் அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா 7 வழக்குகள் போட்டிருக்கிறாங்க.
ஆமாம், ஆல்ரெடி
போட்டுட்டு அதில் ஆல்ரெடி 2 வழக்குகளுக்கு சார்ஜ் ஷீட்டும் போட்டுட்டாங்க.
சார்ஜ் ஷீட் பண்ணிட்டாங்க.
இன்னும் ஒரு 5 வழக்கில் தான் வந்து சார்ஜ் ஷீட் போட வேண்டியது இருக்குது, அது விசாரணையில் இருக்குது.
ம். ம்.
இப்போ அவர் மேலே வந்து குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க. இவர் மேலே போட்டிருக்கக்கூடிய 7 வழக்குகளும் வந்து இவர் வந்து ஏதோ ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வந்து அதனால் போடப்பட்ட ஒரு வழக்கும் எதுவும் கிடையாது. ஒன்று வந்து பெண் காவலர்களை வந்து தவறாக வந்து பேசியிருக்கிறாருன்றது ஒன்று, இன்னொன்று அவர் காரில் கஞ்சா வச்சுருந்தாருன்ற ஒரு வழக்கு.
ம். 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 ம்.
இது போன்ற வழக்குகள் தான் இவர் மேலே போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு 7 வழக்குகளும்.
ம். ம்.
சிஎம்டிஏ உடைய ஃபைல்ஸை வந்து வெளியிட்டுட்டாரு அப்படின்ற ஒரு வழக்கு.
ம்.
இதுதானே தவிர்த்து இதை தவிர்த்து வந்து ஊழல் பட்டியலை வந்து வெளியே இது பண்ணாரு அப்படின்றதுல எதுவுமே பெருசாக ஒன்றும் பண்ணல. ஒரு அமைச்சர் ஒருத்தர் புகார் கொடுத்து அந்த புகாருக்காக அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணலை. இவர் மேலே போட்டிருக்கிறது வந்து 7 வழக்குகள். குண்டா செக்ஷனுன்றதே வந்து என்னன்னா, உங்களுக்கு இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஆன்டி சோஷியல் எலமெண்ட் பீப்புளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்த ஒரு செக்ஷன் தான் அது.
ஆன்டி சோஷியல்.
1982ல எம்ஜிஆர் பீரியடில் அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கள்ள சாராயம் இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களில் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. 2004 2005ல இருந்து அது எப்படி மாறுதுன்னா, இந்த திருட்டு விசிடிலாம் அந்த டைமில் அதிகமாக இருந்தது, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து கொலை பண்ணுறவங்க மேலே குண்டாஸ் போடுறது, கஞ்சா விற்றவங்க மேலே குண்டாஸ் போடுறது, இது போன்ற ஆக்டிவிட்டியில் ஈடுபடுறவங்க மீது அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு இதில் தான் சவுக்கு சங்கர் மீது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கஞ்சா கேஸ் அது இதுன்னு போட்டிருக்காங்க. அதில் இப்போ குண்டாஸ் போட்டிருக்காங்க.
இப்போ நீங்கள் சொன்ன காரணங்கள் தாண்டி டைரெக்டாக இது வந்து கவர்மெண்ட்டோட செயல். கவர்மெண்ட் வந்து திமுக அரசு தான் இவரை கைது பண்ணியிருக்கிறதா வந்து அவர் எல்லா இடத்துலையும் அரெஸ்ட் ஆகி ஒரு இடத்துலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற இடத்துலலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட பார்வை என்ன?
அவர் மேலே போட்டிருக்க எஃப்ஐஆரே என்னது, ஃபஸ்ட்டு பெண் காவலர்களை வந்து இழிவாக பேசிட்டார் அப்படின்றது தான்.
இழிவாக பேசினார்,
அப்படி இருக்கும்போது இதில் திமுக வந்து அவர் எப்படி நேரடியாக வந்து இதில் சொல்ல முடியும்?
ம்
மறைமுகமாக திமுக வந்து இவரை கைது பண்ணணும், இவரை 1 வருஷம் 2 வருஷம் உள்ளே வைக்கணும், அது போன்ற வேலைகளில் வந்து அவங்க ஈடுபடலாம்.
ம் ம் ம்
சவுக்கு சங்கர் அவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே இது வரைக்கும் வந்து நான் பெண் காவலர்களை பற்றி நான் பேசிட்டேன், நான் பேசினது தவறு தான் அப்படின்றத அவர் எங்கேயுமே அவர் சொல்லலையே இது வரைக்கும்.
ம் ம் ம்
ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி அவர் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்லேருந்து வெளியில் வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியல. அவர் சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாரு.
ஃபைல் பண்ணிட்டு தான் வந்துட்டார். ம்
இந்த மாதிரி வந்து எனக்கு இடைக்கால ஜாமீன் வேணும், அது வரைக்கும் நான் பெண்களை பற்றி இந்த மாதிரி நான் பேச மாட்டேன் அப்படின்றத அவர் ஃபைல் பண்ணிட்டு தான் அந்த சஸ்பென்ஷனாக தான் 6 மாதம் வந்து அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க.
ம் ம்
அதில் ஒரு 50 55வது நாள் வெளில வந்தார்.
ம்
அப்படி இருக்கும்போது திரும்பவும் வந்து இவர் இதே தானே பேசுகிறாரு.
ம்
அந்த இன்டர்வியூவும் உங்களுக்கு ஃபெலிக்ஸ் தான் எடுத்தது, இந்த இன்டர்வியூவும் இவர் ஃபெலிக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கிறாரு.
ம் இந்த இன்டர்வியூ.
எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஃபெலிக்ஸ் அவர்களாக இருக்கட்டும் அல்லது சவுக்கு, இவங்க 2 பேருமே எடுத்துக்கோங்க, நாங்கள் வந்து இதை பற்றி பேசணும் அப்படின்றது இவங்க எங்கேயுமே சொல்லலையே.
ம் ம் ம்
இவங்க வந்து என்ன ஒரு விஷயத்த வந்து இவங்க பில்ட் பண்ணுறாங்கன்னா, திமுக அரசாங்கம் எங்களை பழி வாங்கிடுச்சு, இவர் பேசுனது பெண் காவலர்களை இழிவுபடுத்தி.
ம் ஓகே ஓகே.
அப்படி இருக்கும்போது திமுக அரசாங்கம் இதில் எதுக்கு பழி வாங்கணும்? இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களை தனிப்பட்ட விதத்தில் பேசியிருக்கிறாரு, அதுக்கு வழக்கு போடலை.
ம் ம் ம்
உதயநிதி அவர்களை தனிப்பட்ட விதத்தில் பேசியிருக்கிறாரு, அதுக்கு வழக்கு போடலை. நிவேதா பேத்துராஜ் அவர்களை எடுத்துக்கோங்க, அவங்களையும் உதயநிதி அவர்களையும் தொடர்பு படுத்தி பேசியிருக்கிறார், அதுக்கும் வழக்கு போடலை.
ம் ம்
அது எல்லாத்துக்கும் விட்டுட்டாங்க. இப்போ பெண் காவலர்களை பற்றி ஒரு பேசினால தானே இந்த ஒரு வழக்கே.
ம்
இதில் எங்கே வந்து உங்களுக்கு திமுகவுடைய ரோல் வந்தது? மறைமுகமாக இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நேரடியாக அவங்களுடைய ரோல் எங்கேயும் வரலையே.
ம் ம். இதே மாதிரி இன்னைக்கு காலையில் அவர் வந்து கூப்பிட்டு போகும்போது நான் என்னுடைய மரணம் வந்து மரணிக்கலாம், நான் சிறையிலே கூட இறந்து போகலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ரொம்ப ஹெவியான ஸ்டேட்மெண்ட் அது. ஸோ இல்ட்ரீட் பண்ணப்படுறாரு அப்படின்றது தானே அர்த்தம்.
இது வந்து ஆல்ரெடி அவர் தரப்பு வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து நீதிமன்றத்திலே வந்து முறையிட்டார்.
வழக்கறிஞர். ம்
இந்த மாதிரி அவரை வந்து உள்ளே அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் லீகல் கமிஷனுக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணி நீங்கள் போயிட்டு உள்ளே வெரிஃபை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அவங்க உள்ளே போயிட்டு ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி ஆய்வு மேற்கொண்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இல்லை அவர் யாருமே வந்து உள்ளே அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறமும் இவங்க வந்து அப்பீல் போகிறாங்க.
ம்.
இல்லை அவர் உள்ளே அடிச்சிருக்கிறாங்க, கை ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
உடனே வந்து நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் மருத்துவமனையில் வந்து அவருக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றாங்க.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிட்டு ரிட்டன் கூப்பிட்டு வரும்போது தான் கையில் அந்த மாவு கட்டு போட்டு கூப்பிட்டு வராங்க.
ம். ம்.
இன்னைக்கு காலையிலேயே அந்த மாதிரி ஒரு செக்கப்புக்கு தான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
அப்படி கூப்பிட்டு போயிட்டு வெளியில் வரும்போது தான் இந்த மாதிரி சூப்பர்டன் செந்தில்குமார் அவர்கள் வந்து அவர் தான் என் கையை வந்து உடைச்சாரு, என்னை வந்து உள்ளேயே வந்து கொன்றுவேன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாரு, என்னை இங்கேயே புதைச்சிருவேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
வழக்கு இன்னும் விசாரணையில் தான் இருக்குது.
ம்.
நீதிபதியும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. சவுக்கு சங்கர் இது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா சவுக்கு சங்கர் யாருன்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே. எல்லாருக்கும் தெரியும். ம்.
அதிகாரிகள் யாருன்றதும் சவுக்குக்கு தெரியும், சவுக்கு யாருன்றதும் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஒருத்தங்களை அவ்வளோ சீக்கிரம் அடிக்க மாட்டாங்க ஜெயிலுள்ள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா.
ம்.
நான் நிறைய இடத்துல இதை நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
நான் ப்ரிசன் உள்ள யாராவது ஒரு கைதிக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா அதுக்கு முழு பொறுப்பு நீதிமன்றம் தான்.
ம். ம். ம்.
அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தவங்க உள்ள அடிக்க மாட்டாங்க. அதையும் மீறி சவுக்கு சங்கர் அவர்களை தாக்கியிருந்தாங்கன்னா அது வந்து கண்டனத்துக்குரியது தான். அதை வந்து யாருமே வந்து வரவேற்கலாம் கூடாது.
கண்டிப்பா.
ஏன்னா அவருக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் நாளைக்கு எனக்கும் நடக்கலாம், வேற ஒருத்தருக்கும் நடக்கலாம்.
கண்டிப்பா.
அதை வந்து அதை கைத்தட்டிலாம் வந்து நம்ம ரசிக்கலாம் முடியாது. அதை உண்மையாகவே அவர் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது தப்பு.
ஓகே.
அது
இதே மாதிரி தான் கடலூர் சிறைக்கு போயிட்டு வந்தப்போ கூட ஒரு விஷயம் சொன்னார், நான் அங்கே இல்ட்ரீட் பண்ணப்பட்டேன் அப்படின்னு. அதாவது ரொம்ப தரைக்குறைவான ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதே ஃபெலிக்ஸோட இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ சவுக்கு அவர்கள் எப்படா ஏதாவது கேஸில் மாட்டுவார், எப்போ அவரை வந்து அந்த பொறியில் சிக்க வைக்கலான்னு பல கட்சிக்காரர்கள், அதான் எந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியும் இல்லை, பல கட்சி தரப்பினரும் ஆதரவு ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்படுது.
அது உண்மைதானே பிரதர். ஏன்னா இவர் வந்து எல்லாரை பற்றியும் பேசியிருக்கிறார், எல்லா கட்சிக்காரங்களை பற்றியும் பேசியிருக்கிறார், எல்லா கட்சிக்காரங்களுக்கும் ஒரு தலைவலியாக தான் இருந்திருக்கிறார் இவர்.
ஒரு விசில் ப்ளோவராக இருக்கிறதான்றதுனால. கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது இவர் இப்போ மாட்டிக்கிட்டாரு.
ம்.
எல்லாருமே வந்து அதை ரசிக்க தானே செய்வாங்க. இது ஏடிஎம்கே வந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக. ம். ம்.
ஏடிஎம்கேவை தவிர்த்து வேற யார் வந்து அவருக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணுறாங்க?
ம்.
மறைமுகமாக யாராவது ஒரு சில கட்சி ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ணலாமே தவிர நேரடியாக அந்த கட்சி தலைவர்கள் யாருமே வந்து, சீமான் அவர்களே எடுத்துக்கோங்க, அவர் வந்து இவருடைய கைதை நான் கண்டிக்கிறேன்ல அவர் எங்கேயுமே வந்து சொல்லலை.
ம். ம்.
அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் பேசினது தப்பு தான், இது போன்று பேசியிருக்க கூடாது.
சொல்லலை. ம்.
ஆனால் சிறையில் வந்தால் உண்மையாகவே சவுக்கு அவர்கள் அடிச்சிருந்தா அது கண்டனத்துக்குரியதுன்னு தான் சொல்லியிருப்பாரு.
ம். ம்.
நானும் அதே தான் சொல்கிறேன்.
புரியுது.
அவரை வந்து கைது பண்ணது வந்து சரியான ஒரு விஷயம்தான். ஆனால் உள்ளே வந்து அவர் உண்மையாகவே அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது தப்பு, அதை அடிக்கக்கூடாது.
ஓகே. இப்போ இதில் வந்து ஃபெலிக்ஸும் உள்ளே கொண்டு வராங்க. ஃபெலிக்ஸ் என்ன பண்ணார்?
ஃபெலிக்ஸ் தானே அந்த நேர்காணலை எடுத்திருக்கிறாரு.
இல்லை, அது கரெக்டு தான், பட் ம்.
ரெண்டாவது உங்களுக்கு ஏபி போட்டிருக்கிறாங்க. ஏபிலேயே ஜட்ஜ் அதானே கேட்டிருக்கிறாரு.
ம்.
ஒருத்தவங்க வந்து தவறுதலாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா கேள்வி கேட்டவங்களை வந்து நீங்கள் எதுக்கு நீங்கள் விட்டு வச்சிருக்கிறீங்க, அவங்களையும் நீங்கள் இதில் சேருங்கன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி நியாயமாக பார்த்தா இப்போ ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து எஃப்ஐஆர் மாடிஃபை பண்ணாங்கன்னா ஃபெலிக்ஸை A1 போடுவாங்க, இவரை A2 போடுவாங்க.
ம்.
இப்போ
A2வா போடுவாங்க. ம்.
இதுதான் ஃபெலிக்ஸுடைய ரோல் இதில்.
ஓகே.
ரெண்டாவது, ஃபெலிக்ஸ் உங்களுக்கு அந்த நேர்காணலே கேட்டிருக்கலாமே.
ம்.
இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு ஏடிஜிபி அதிகாரி, அதுவும் ஒரு ஐபிஎஸ் கேடரில் இருக்கிறவர், அதுவும் ஒரு பெண்களை வந்து நீங்கள் தொடர்பு படுத்தி சொல்கிறீங்க, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டிருக்கலாம்ல.
ம். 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 ம்.
இது வரைக்கும் எங்கேயுமே கேட்கலையே.
ஓகே. என்னைக்காவது அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு சீக்ரெட்டான இல்லை ஒரு அஃபீஷியலுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆதாரம் திரட்டுற ப்ராசஸில் நீங்கள் கூட இருந்திருக்கீங்களா?
எந்த மாதிரி ஆதாரம் கேட்குறீங்க நீங்கள்?
இப்போது அஃபீஷியல்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக ஏதாவது ஒரு விஷயம் பேச போகிறாரு அப்படின்னா, இல்லை ஒரு டிஸ்கஷனில் இருக்கும்போது நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இருக்குது, என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, இல்லை என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாரு தவிர எதுவும் வெளியிடுற ஒரு நேரடியாக வெளியிட்ட மாதிரி எதுவுமே தெரியல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது கலெக்ட் பண்ணும்போது உங்களோட அனுபவம் ஏதாவது இருந்திருக்கா அவரோட கூட இருந்தப்போ?
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிகாரிகளை பற்றி பேசும்போது அந்த அதிகாரியுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இவர் பண்ணுவார். இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்?
ஓகே. ஸோ நேரடியாக உள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து தகவல் வரும்.
ஆமாம், அவங்க மூலியமாக தான் வந்து கேட்பார்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி அந்த அதிகாரி எங்கே இருந்தார், அந்த இடத்துல எத்தனை வருஷமாக வந்து ஒர்க்கில் இருந்தார், அங்கே அவர் மேலே இருக்கக்கூடிய அலிகேஷன்ஸ் என்ன, இதை தான் ஒரு ஒரு பாயிண்ட்டாக எடுத்து எடுத்து தான் வந்து இவர் பேசுறது.
ம். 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 ஓகே. ஓகே.
இதுக்கு வந்து உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு ஆதாரம் எதுவும் தேவைப்படாதில்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எஸ்பி பற்றி வந்து அவர் பேசுகிறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அந்த எஸ்பி ஒரு 4 இடத்துல இருந்திருப்பாங்க.
ம். ம்.
அந்த 4 மாவட்டத்தில் கேட்டால் அவங்க சொல்லிடுவாங்க, இங்கே இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக. ஓகே.
அதை தானே இவர் பாயிண்ட்ஸாக போட்டு எழுதிட்டு இருக்கிறாரு. மற்றபடி நேரடியாக உங்களுக்கு டாக்குமெண்ட் எவிடன்ஸோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது.
ம். புரியுது.
உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு 2016-17 ஒரு எஸ்பி ஒரு ஊரில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் இன்னும் இருக்கும்ல உங்களுக்கு, அந்த கட்டிங் இப்போ எடுத்து போடுவார், அவ்வளோதான்.
ம். கண்டிப்பாக. சவுக்கோடைய இந்த எலெக்ஷன் டைமில் அவர் சேர்த்த சொத்துக்களாக இருக்கட்டும், அதை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருக்காரு, நிறைய கார் வாங்கியிருக்காரு. ஸோ அதை பற்றி
இல்லை, அவர் ஒரு கட்சிக்காக ஒர்க் பண்ணுறாரு, அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அதை வாங்கி தராங்க. இது ஃபஸ்ட்டு இதில் நேரடியாகவே வந்து எங்கள் மறைமுகமாக அவர் எங்கெங்க வேலை பார்த்தாரு?
நேரடியாகவே. ம். ம்.
ஏடிஎம்கேவே நீங்கள் ஓப்பனாக எடுத்துக்கோங்க, நேரடியாகவே வந்து உங்களுக்கு ஈரோடு பை எலெக்ஷனுக்கு போகிறாரு, மதுரை மாநாட்டுக்கு நேரடியாகவே வந்து போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு வராரு.
கரெக்ட் தான். ம். ம். ம்.
அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து ஃபீல்டு ரிப்போர்ட் பார்க்கறதுக்காக நான் போயிருந்தேன்றாரு.
ம். ம்.
அப்படி உண்மையாகவே இவர் வந்து ஒரு நடுநிலையாளராக ஒரு ஃபீல்டு ரிப்போர்ட் பார்க்கறதுக்கு போயிருந்தாருன்னா, இதே திமுகவும் வந்து இளைஞரணி மாநாடு சேலமில் நடத்தினாங்க, அதுக்கும் போயிருக்கலாம்ல, ஏன் அதை மட்டும் போயிட்டு அப்போ ரிப்போர்ட் பண்ணல இவர்?
ம்.
இவர் வெறும் ஏடிஎம்கேக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக போகிறாரு அப்படின்னா அப்போ அவருடைய நோக்கம் என்ன?
கண்டிப்பாக. ம்.
எதுக்கு ஏடிஎம்கேக்கு மட்டும் அவர் ஒர்க் பண்ணணும்? ரெண்டாவது, அவரே ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு, நான் ஏன் அதிமுகவை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். அதிமுக ஆதரிக்கிறேன்.
அப்படி இருக்கும்போது இங்கே வந்து நடுநிலையாளர் அப்படின்ற ஒரு விஷயமே வராது.
ம்.
ரெண்டாவது, ஒரு கட்சிக்கு ஃபேவராக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கட்சி கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கொடுக்க தான் செய்வாங்க.
ம். ஓகே. ஓகே.
ரெண்டாவது, அப்படி அவருக்கு ஏதாவது ஒரு பணம் வந்திருக்கு அப்படின்னா நேரடியாக எந்த ஒரு சொத்தும் அவர் பேரில் இருக்காது, எல்லாமே கூட இருக்கிறவங்க, தேர்ட் பர்சன்ஸ் இவங்க பேரில் தான் வந்து வச்சுருப்பாங்க.
ம். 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 ஓகே.
இதே சவுக்கு சங்கர் அவர்கள் எத்தனை அமைச்சர்களுடைய பினாமியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு, எத்தனை அமைச்சர்களுடைய சொத்து பட்டியலை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம். நிச்சயமா.
இவ்வளோ தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எப்படி அவர் பேரில் சொத்துக்களை வந்து வாங்கி வைப்பார்?
ம்.
வேற வேற பேரில் இருக்குது.
ம்.
அதில் இப்போ இன்வெஸ்டிகேஷனை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம். ஓகே.
விரைவில் ஒன்று ஒன்றா வெளியே வரும், பார்ப்போம்.
ஓகே. இதில் சவுக்கு சங்கர் மட்டும் இல்லை, ஃபெலிக்ஸும் இன்வால்வ்டுன்னு சொல்கிறாங்க.
ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து எங்கேயுமே வராத ஒரு விஷயம், அவர் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறாரு.
ம்.
அந்த ட்ரஸ்ட்டில் இருந்து சவுக்கு மீடியாவுக்கு வந்து ஃபண்டு டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கு.
ம்.
அதனால தான் இதில் ஃபெலிக்ஸ் அவர்களையும் ரொம்ப டைட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஓகே.
சவுக்கு மீடியாவிலேருந்து இவங்க ட்ரஸ்ட்டுக்கு ஃபண்டு போயிருக்கு.
ம்.
அந்த ட்ரஸ்ட்டுக்கு போன ஃபண்டு எங்கே போச்சுன்னு தெரியல.
அந்த ரூட்ல போன பணம் மட்டும் மிஸ்ஸிங்காக இருக்கு.
மிஸ்ஸிங்குன்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
இப்போது ஏ உடைய அக்கௌண்ட்லேருந்து பிக்கு வந்து ஃபண்டு போச்சு.
ம். ம்.
பியில் போன ஃபண்டு எங்கே, எதுக்காக போச்சு? அது ரிட்டர்ன் வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணியிருக்கணும்.
ம்.
இல்லை அதை நீங்கள் கேஷாக விட்ரா பண்ணி நீங்கள் யாருக்காவது கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கணும்.
என்ன பண்ணீங்க?
ம்.
இந்த டீட்டெயில்ஸில் எடுத்திருக்கிறாங்க. இது இல்லாமல் அவருடைய டிரைவர் பிரபுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார், ராம் பிரபு.
ஓகே. ம். ம்.
அவர் அக்கௌண்ட்டில் 10 லட்ச ரூபாய்க்கு வந்து டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்திருக்கு, ட்ரேடிங் அக்கௌண்ட்டில்.
ம். ம்.
அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
நிறைய விஷயத்தை எடுத்துட்டாங்க, டிரான்சாக்ஷன் டீட்டெயிலாக.
ஓகே.
உங்களுக்கு அவர் ஃபோனு, எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாமே சீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாவே முடிஞ்சுச்சு எல்லாமே.
ஓகே. ம்.
ஒரு ஃபோனில் எல்லாமே இருக்குல்ல, உங்களுக்கு நெட் பேங்கிங் இருக்கும், மொபைல் பேங்கிங் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. ம்.
அதை வச்சு எடுத்துட்டாங்க எல்லாத்தையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவி வந்து ஒரு 2 நாளாக பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்கள் மீது எதுவும் தப்பு இல்லை, அவர்கள் வந்து எந்த ஒரு இதுவும் செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய பேட்டிகள் கொடுக்குறாங்க. அதுக்கு அகைன்ஸ்டாகவும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை?
அதாவது ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து டெல்லியில் கைது பண்ணதா சொல்கிறாங்க.
ம்.
கைது பண்ண பிறகு எங்களுக்கு வந்து தகவல் வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் எந்த தகவலுமே இல்லை அப்படின்றது ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே. ம்.
பொதுவாக வந்து ஒருத்தங்களை அதர் ஸ்டேட்டில் வந்து கைது பண்ணுறாங்கன்னு வைங்களேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கூப்பிட்டு போயிட்டு அவங்கள ப்ரொடியூஸ் பண்ணி அங்கேருந்து டிரான்சிட் வாரண்ட் வந்து வாங்குவாங்க.
ம். ப்ரொடியூஸ் பண்ணணும். ம்.
இங்கேருந்து எங்கள் ஸ்டேட்டுக்கு நாங்கள் கூப்பிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே முறைப்படியாக பண்ணி தான் வந்து அவரை கூப்பிட்டு வந்திருப்பாங்க.
ம்.
ரெண்டாவது ட்ரெயினில் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
மேபி ஃப்ளைட் டிக்கெட் இருந்ததா இல்லையான்னு தெரியல எனக்கு.
ம்.
ட்ரெயினில் கூப்பிட்டு வந்தனால யூஸ்வலாக ஒரு நாளைக்கு மேலே தான் ஆகும் ட்ராவலிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா.
ம். ம்.
இன்றைக்கி காலையில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அவரை சென்னைக்கு.
ம்.
சென்னையிலேருந்து இப்போ திருச்சிக்கு வந்து அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்.
இன்றைக்கி நைட்டு வந்து ப்ரிசனில் வந்து அவரை ரிமாண்ட் பண்ணுவாங்க.
சவுக்கு பற்றி பேசும்போது அந்த மாலதி அவங்கள பற்றியும் கண்டிப்பாக பேசி ஆகணும். அவங்க தான் சவுக்குக்கு வீடு வாங்கி கொடுத்தாங்களா?
இதை வந்து நான் ஓப்பனாக சொல்லணுன்றது கிடையாது. எனக்கு முன்னாடியே பல பேர் வந்து அதை பேசிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் இதை வந்து 2 பேர் தான் வந்து இதை ப்ரூவ் பண்ணணும். ஒன்று சவுக்கு சொல்லணும், நான் வாங்கி தந்தேன் தரல அப்படின்றது சவுக்கு சொல்லணும்.
ம். ம்.
இல்லைன்னா மாலதி அவங்க வந்து சொல்லணும், ஆமாம் அவர் வாங்கி தந்தார் இல்லை அப்படின்றது.
ம். ம்.
இது வரைக்கும் இத்தனை பேர் அலிகேஷன் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அந்த அலிகேஷன் பொய்யா இருந்ததுன்னா இந்நேரத்துக்கு அவங்களே வந்து அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கலாம். அவங்க மௌனம் காக்குறாங்க அப்படின்னா அப்போ அது உண்மைதான் போல அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே. ஓகே. ரொம்ப சைலண்ட் ஹிடன் ட்ரூத் மாதிரி.
ஆமாம்.
ம்.
எங்க இப்போது என் மேலே வந்து ஒருத்தவங்க ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க, Pradeep க்கு வந்து இந்த மாதிரி ஒரு 5 கோடிக்கு வந்து ஒருத்தவங்க வீடு வாங்கி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு.
ம். ம்.
அது உண்மை அப்படின்னா வந்து ஓகே, நான் வந்து சரிப்பா நம்ம ஏதோ பேசக்கூடாதுன்ட்டு இருக்கணும்.
ம்.
அது பொய் அப்படின்னு இருக்கும்போது நானே வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணலாம்ல.
ம். ம். ஓகே.
நீங்கள் சொல்கிறது பொய்யுங்க, எனக்கு அவர் யாருன்னே தெரியாது, நீங்கள் எப்படி எங்கள் 2 பேரையும் வந்து நீங்கள் சேர்த்து வச்சு பேசுவீங்கன்னு ஏதாவது ஒரு விஷயம் நான் சொல்லணும்.
கண்டிப்பாக. ம். ம். நிச்சயமா.
அவங்க இது வரைக்கும் அவங்க அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த விஷயம் உண்மைதான் போல அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம். ஓகே. பணம், ப்ராப்பர்ட்டி, காரு, லக்ஸரி கார், இது எல்லாமே சவுக்குக்கு எப்படி வருது? எங்கே சாதாரண ஒரு ஊடகவியலாளரால் இவ்வளவு விஷயம் பண்ண முடியுமா? இவ்வளவு பணம் எடுக்க முடியுமா?
அதே சாதாரண ஒரு ஊடகவியலாளர் தான் ஒரு கட்சிக்காக வேலை பார்த்துருக்கிறாரு.
ம்.
ஒரு கட்சிக்காக எல்லா தொகுதிக்கும் வந்து இவர் நேர்ல போயிருக்கிறாரு, ஃபீல்டு விசிட் பண்ணியிருக்கிறாரு.
அதிமுக ம்
2வது வந்து பல வேட்பாளர்கள வந்து உங்களுக்கு ஆதரிச்சு இன்டர்வியூ எடுத்திருக்கிறாரு.
ஆதரிச்சு இன்டர்வியூ எடுத்திருக்காரு.
அதெல்லாம் சும்மாவா எடுப்பாங்க? ஒரு வேட்பாளர்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுக்கிறாரு அப்படின்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 5லேருந்து 6 லட்சம் வாங்கினதா சொல்றாங்க.
ம் ம்
சரிங்களா?
ம்
இதுலயும் வந்து ஒரு 2 வேட்பாளர்கள வந்து ஒரு 4 இன்டர்வியூ வரைக்கும் எடுத்துட்டாரு.
ம் ரிப்பீட்டடா.
திரும்பவும் அதுவே வந்து உங்களுக்கு ஒரு 20 லட்ச ரூபாய் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பல இன்டர்வியூ எடுத்திருக்கிறாரு.
ஓகே.
கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களுக்கு பல வேலைகள வந்து செஞ்சு குடுத்திருக்கிறாரு.
ம் ம் இதே போக அடுத்ததாக வந்து கஞ்சா கேஸ்.
அதுலருந்து இவருக்கு பணம் வந்திருக்கு. இது என்ன இதுல பெருசா இருக்கு?
இப்போ உண்மையிலே சவுக்கு சங்கர் வந்து நீங்கள் உங்களுடைய சூப்பர்விஷனில் இல்லை கேள்விப்பட்டு பார்த்து ஏதாவது இந்த மாதிரி கஞ்சா பயன்படுத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம். ட்ரக் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க பிரதர். இவ்ளோ யோக்கியமா எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு கூட நான் பார்க்குறேன்.
ம் ம்
அவருடைய ஆதரவாளர்கள் பலர் வந்து அவர் மேல போடப்பட்டிருக்கிறது வந்து ஒரு பொய் வழக்கு, கஞ்சா வழக்கு.
ம்
எங்க அண்ணனுக்கு வந்து கஞ்சா புடிக்கிற பழக்கம் இல்ல.
ம் 200 கிராம் 300 கிராம் யாராவது எடுத்துகிட்டு போவாங்களான்னு கேட்குறாங்க.
யாரா எடுத்துட்டு போயிருப்பாங்களா? எங்க அண்ணனுக்கு வந்து கஞ்சா அடிக்கிற பழக்கமே இல்லன்னு பேசிட்டு இருக்கிறானுங்க.
ம்
அந்த அளவுக்கு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஏன் நீங்க நீதிமன்றத்த நாடி என்ன வந்து ட்ரக் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஓப்பனா சொல்லல இதுவரைக்கும்?
ம்
ட்ரக் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. அதிலேயே மாட்டிப்பாங்கல்ல, கஞ்சா அடிச்சாங்களா இல்லையான்னு. நான் வந்து இதுல என்ன சொல்றதுக்கு இருக்கு இப்போ இதுல? உண்மையாவே அவர் கஞ்சா வந்து பயன்படுத்தல அப்படின்னா, நீங்க ட்ரக் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க தாராளமா.
ம் ம் இப்போ சவுக்கு மீடியாவோட ஆஃபீஸ் அப்புறம் வந்து ரெட் பிக்ஸோட ஆஃபீஸ் ரெண்டுமே ரெனோவேட் பண்ணப்பட்டிருக்கு, புது பில்டிங் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு அலிகேஷன் வருது.
இல்ல, savukku media ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு அது ரென்டல் ஸ்பேஸ். டி நகர்ல இருக்கிறது.
ம்
இப்போ சீல் வச்சுட்டாங்க ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா.
ம்
ரெட்பிக்ஸ் உடைய ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு அது ஓன் ஆஃபீஸ் அது.
ஓன். ம்
அது வந்து ஒரு பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸு. அந்த காம்ப்ளெக்ஸ்ல இவரது ஒரு ஆஃபீஸ் அது.
ம் ம்
அது இப்போ ரீசென்ட்டா தான் வந்து பர்ச்சேஸும் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அது வந்து உள்ள இன்டீரியர்லாம் நல்லா பயங்கரமா தான் ரெடி பண்ணியிருக்காரு.
ஓகே
சமீபத்தில நடந்தது தான். இந்த ஒரு 1 வருஷம் 1 1/2 வருஷம் இந்த ஒரு இடைவெளியில நடந்த ஒரு சம்பவம் இது.
ஓகே. இன்னொன்று வந்து சவுக்கு மேலே ரொம்ப அகெயின்ஸ்டாக ரொம்ப காட்டமாக வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் வந்து ஸ்ரீமதி விஷயம். ஸ்ரீமதி விஷயத்தில் அவர் உண்மையிலே காசு வாங்கினாரா?
ஆமா, வாங்குனாரு.
வாங்கினாரு.
அததான் நான் இதுக்கு முன்னாடியே ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கேனே.
ம்.
வாங்குனாரு அப்படின்றேன்.
நிறைய தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு அதை எப்படி ஈஸியாக அதிகார வர்க்கத்தின் ஐ மீன் காமன் பப்ளிக் மேலே தப்புன்னு சொல்லிட்டு அதிகார வர்க்க பக்கம் நிற்கிறாரு. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உங்களோட கருத்து என்ன?
இது வந்து உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது.
ம்
அவருக்கு தானே இது தெரியணும்.
சரி.
நம்ம 2 பேரும் இப்ப பேசுறதால அவர் வந்து திருந்துவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? மாட்டாரு. இதுக்கு முன்னாடி ஜுடிஷியரி கன்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வழக்குல உள்ள போனாரு.
ம் ம்
அதுல அவர் கொடுத்த அஃபிடவிட் என்னதுன்னா, பெண்கள பத்தி இனி நான் இழிவா பேச மாட்டேன் அப்படின்னு.
ம்
திரும்ப வெளில வந்து பேசலையா? அவர்லாம் வந்து நீங்க இன்னைக்கு தான் வந்து அவர் சவுக்கு சங்கரா பார்க்குறீங்க.
ம்
ஆனா ஒரு 5 வருஷம், 6 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசின பதிவுகள் எல்லாம் எடுத்து பாருங்க. அது வந்து அபியூசர் சங்கர் அப்படின்னு தான் வந்து நீங்க சொல்லுவீங்க.
ம்
அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்கிறாரு ஒவ்வொருத்தர பத்தியும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தான் வந்து எல்லாருக்குமே வந்து அவர் சவுக்கு சங்கரா தெரியிறாங்க.
ம் ரொம்ப நன்றி. என்னோட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொன்னதுக்கு, உங்களோட நேரத்தை எங்களோட பங்கெடுத்துக்கு நன்றி.
நன்றி பிரதர்.